இன்றைக்கு நாம் இருப்பது Mattakkalappu இல் இருக்கின்ற ஆம், ஓவியர் Easwararajah_Kularaj அவர்களுடைய இல்லத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆம், ஓவியர் Easwararajah_Kularaj அவர்கள் வந்து ஒரு இந்த பகுதியில் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு ஓவிய கலைஞராக இருக்கின்றார். ஸோ அவரோட ஒரு சிறிய ஒரு கலந்துரையாடல். முதல்ல உங்கள் வீட்டை பார்த்தபோது எனக்கு இந்த படம் வந்து கொஞ்சம் ஆ, கவனத்தை ஈர்த்தது. இது என்ன ஒரு அர்த்தத்தில் இதை செய்திருக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதை வந்து வாழ்க்கை என்ற ஒரு கான்செப்ட்ல எடுத்தேன்.
ம். ம்.
இது வந்து நான், இது என்னுடைய ஃபேமிலி, ரெண்டு பேர், ரெண்டு கணவன் மனைவி.
ம். ம். கணவன் மனைவி.
இது என்னுடைய குடும்பம், கணவன் மனைவி, அம்மா அப்பா, இது எவ்வளவு.
ம். ம்.
அப்புறம் அப்படியே வந்தால் இது வந்து சமூகம்.
ம்.
நிறைய கார்களை பின்னே கூட பின்னணியில் அது ஒரு சிட்டி மாதிரி போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
இது ஒரு வீடு.
ம்.
இது நாங்கள் ரெண்டு பேர்.
<laughs> ஒரு சமூகத்தை கால் பாதங்களால் விளக்கிட்டீங்க நீங்கள். அப்புறம் இந்த தலைகள் இருக்கே, இதுவும் சுவாரஸ்யமாக இருக்கு. ம்.
இது வந்து ஸ்னேக் லெட்டர் போட்டிருக்கேன்.
ம். ஆ.
எங்களோட லைஃப் வந்து ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது, ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதுக்காக வேண்டி ஸ்னேக் லெட்டர்.
ஆ, ஓகே.
இது வந்து அது இது லைஃப் தான்.
ஆ.
நல்லதும் நடக்கிறது, கெட்டதும் நடக்கிறது. அப்போ கருப்பு வந்து கெட்டது, நல்லது ஒயிட் கொடுத்துருக்கிறது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இது வந்து ஒருத்தர்கிட்ட மூணு குணம் இருக்கும்.
ம்.
அதீதமான ஒரு கற்பனை, சாந்தமான முகம், கொடூரமான முகம்.
ம். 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 ம்.
அதுக்காக வேண்டி மூணு கலர்.
இப்போ மனிதர் வந்து மாறி மாறி அதில் ஃப்ளக்சுவேட் பண்ணிகிட்டே வருவாங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
சில நேரங்கள்ல இந்த பக்கம் பக்கம் அந்த பக்கம், சில நேரத்தில் அந்த பக்கம்.
நல்லதாகவும் நினைப்பாங்க, ஆக கொடூரமாகவும் சிலர் செய்து கொள்வாங்க.
ம். ம்.
அப்புறம் சா ஆகிய கூட கற்பனை அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கணும் அப்படின்னுட்டு இருப்பாங்க. அதுக்காக வேண்டி
இப்போ நீங்கள் வீடு பூரா பார்த்தாக்கா நல்லா ஓவியங்கள் இருக்கு. இதெல்லாமே நீங்கள் செய்ததுண்ணா?
இது நான் செய்தது.
ஆ, இது நீங்கள் செய்தது தான்.
இதெல்லாம் வந்து பேங்காக்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ, இது. ஆஹா, ஓகே.
ஒருத்தர் ப்ரெசென்ட் பண்ணார்.
ஆஹா, ஓகே. ஸோ அப்படின்னா ஒரு கலைஞராக வந்து நீங்கள் மற்றவங்களோடதையும் பாராட்டணுங்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ஓவியமும் கொஞ்சம் கம்போடியா, அதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஓவியங்கள்.
இது வந்து கம்போடியாவில்.
உங்கள் வீடியோ வீடை வந்து அப்படி ஒரு கலைக்கூடம் மாதிரி தான் எனக்கு பார்க்கறதுக்கு இருக்குது. சரி, உங்களோட ஓவியங்கள் சிலதை பார்ப்போம். அதாவது இந்த ஓவிய பாணின்னு சொல்லுவோம்ல, உங்களோட ஓவிய கலை எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம். எனக்கு என்னன்னு சொன்னா, சின்ன வயசுலேயே எங்களை தாத்தா வந்து இந்த பொம்மை அதெல்லாம் செய்வார் கிளேயில.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் நாங்கள் போயிருந்து சின்ன பொம்மைகளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கோட்டிங் கொடுப்போம், கோட்டிங் கொடுப்போம்.
ம். ம்ஹும்.
பிறகு சில கலருக்கு அந்தந்த இடத்துல கொடுப்போம். ஃபைனலாக எங்களோட தாத்தாவும் எங்களோட அப்பாவுமா அதை பின்னி முடிச்சு இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. அப்புறம் எங்களோட அப்பா வந்து திரைச்சியில கீறுறவர் கோயில்களுக்கு வந்து. உதாரணம் பார்த்தீங்கன்னா கதிர்காமத்தெல்லாம் முன்னுக்கு திரை தானே போட்டிருக்கிறாங்க.
ஆஹா. ஆ, அப்போ கதிர்காமத்துக்குன்னே செய்கிற வேலையில் இருந்தாரா?
இப்போ கதிர்காமத்துக்கு மட்டுமே எல்லா கோயில்களுக்கும் அப்போ இந்த பிரிண்டிங் ஒன்றும் வரலையா, அதனால எல்லாம் கையாலே செய்கிறது.
ஆ. ஓ! ஆ. ஆஹாஹா. ம். ம்.
இனி கையாலேயும் அந்த ஒரு ட்ரெடிஷனல் முறையில் செய்வார்.
ம்ஹும்.
ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கிறது.
ஆ.
பிறகு அவன் கொடுக்குற அன்னைக்கு அந்த எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த கண்ணாடியை பார்த்து தான் கண் வைக்கிறது.
ஆ. ஓ.
ஏன்னா அந்த கண்ணாடியில சாமி முதல் முழிக்க வேணும்ன்றதுக்காக வேண்டி
ஆஹா. ஓ ஓ. அதாவது திரைச்சீலையில இருக்க அந்த சாமி வடிவத்துக்கு கண்ணாடியை வச்சுட்டு அதில் கண்ணை வச்சு.
திரைச்சியில இருக்கும் கண்ணாடியை பார்த்து கண்ணுக்கிட்ட ரெண்டு டாட் வச்சிருவேன், ஃபினிஷ் பண்ணிட்டு கொடுக்குறது.
ஆ. ஓ, ஓகே. ஓகே. ஆஹா. ஓகே.
அந்த நேரத்திலேயே நான் வந்து அந்த பேக்ரவுண்ட் கொடுக்கறது, அந்த பெரிய வேலைகள்லாம் நான் பண்றது.
ஆ. ஆ. ம்.
அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம். ஓகே. உங்களை வந்து எனக்கு அறிமுகமானது அவர் மௌனகுரு சாருடைய அவருடைய வலைப்பக்கத்துல இருந்தா ஃபேஸ்புக்கில் அவர் ஒரு தடவை போட்டிருந்தார்.
ஆமாம் ஆ
ரொம்ப உங்களோட கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாரு. ரொம்ப கவனத்தை ஈர்க்கிற வர்ணங்கள். அதாவது சில பேர் செய்வாங்க பளிச்சுன்னு இருக்காது.
ஆமாம் ஆமாம்
நான் ஒரு பெரிய கலைஞர்னு சொல்லவே மாட்டேன் நான்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் ரசிக்கிறோம் இல்லையா, அந்த ரசிக்கிற போது அந்த கலர் வந்து வர்ணங்கள் அப்படியே பளிச்சுன்னு ஈர்க்கிற ப பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
ஆமாம் ஆமாம்
இந்த யார் இந்த ஓவியர் அப்படின்னு நான் கேட்டபோது அவர் உங்களோட தொடர்பு பண்ணி கொடுத்து இப்போ வந்து நம்ம இங்கே வந்து இருக்கிறோம் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை கூட வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து ஏர்த் கலர்ஸை யூஸ் பண்ணுவேன்.
ம். ம். ஆ, ஓகே.
அந்த அந்த ஏர்த் கலர் என்னென்ன கலர் இருக்கும்.
ஆ, ஓகே.
மற்றபடி இங்கேயும் ஹேண்ட்லூம் இருக்குது Batticaloa வில். ஹேண்ட்லூம் அந்த ஹேண்ட்லூமோட சம்மந்தப்பட்ட கலர்ஸும் யூஸ் பண்ணுவேன்.
ஓ, ஓகே. ஓ, ஓகே. இப்போ இங்கே இருக்கிற ஓவியங்கள்லாம் என்ன மாதிரியான ஓவியங்கள் இதெல்லாம்?
அது ஓ இது வந்து பறை வந்து இந்த மட்டக்களப்பில் ஒரு பிரபலமான ஒன்று.
ம் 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 ம்.
ஆனால் ஓ ஆனால் இதை வந்து அந்த இனத்தை ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஆ. ஆ, ஓகே.
அந்த இவங்களை வந்து பறையர் சமூகத்தை ஒதுக்கி வச்சாங்க.
ம். பறையர் சமூகம்ட்டு. ஆ, ஓகே. இங்கேயும் இருக்கு. ஆ, ம் ம் ம்
இப்போ இங்கே இருக்குது. அது இப்போ சிட்டிக்குள்ளே பெருசால கிராமங்களில் இன்னும் அந்த பறையர் சமூகம் அவங்கள தட்டி இருக்கிறது.
ம் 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 ம்
அப்புறம் அதை வச்சு பண்ணினேன். இதே வந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் மட்டக்களப்புக்குரியது, இந்த சிங்கிங் ஃபிஷ் Batticaloa இருக்குது.
ம் ம் ம்.
பேக்ரவுண்டில் போட்டிருக்கிறேன்.
இப்போ எப்படி அதை மட்டக்களப்புக்குரியதுன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க? அது இதை ஆ.
இது கிழக்குக்குரியது தானே சூரியன்,
ஓ, ஆ, ஓகே ஓகே. ஓ, அதனால் ஓகே, கிழக்கு மாகாணம்.
கிழக்கு மாகாணம் இருக்கு.
ரைட் ரைட். மீன் வந்து கடலுங்கிறதுனால.
மீன் வந்து எங்கட சிங்கிங் ஃபிஷ் பாடு மீன் வந்து எங்கட வாவிலான்னு இருக்குது, அது இருக்குது.
ஆஹா. ஓ, ஓகே. ஆ ஆ, ஓகே.
மற்ற இறாலும் இங்கே பிரபலம். மற்ற வந்து முந்திரியம்பழமும் பிரபலம் இங்கே பிரபலம்.
ஆ, இங்கே ப்ராப்ளம். ஆ.
மற்ற இதுகளெல்லாம் வந்து மந்திரங்கள் இங்கே பிரபலம்.
ம். அப்படியா?
ஆமாம், கிழக்கு மாகாணம் அந்த சூனியம் செய்கிறது அதெல்லாம் வந்து கூட மட்டக்களப்பு தான்.
இது அப்படியா? அப்படியா? ஆ. ஓ, வெரி சிம்பாலிக். அப்படின்னா உங்களுக்கு இது இது டிப்பிக்கலான ஒரு மட்டக்களப்பு ஓவியம்தான்.
ஆமாம், மட்டக்களப்பை சார்ந்த ஒரு ஓவியமாக செய்தேன்.
ஆ, ஓகே ஓகே ஓகே. அருமையான அருமையான ஒரு ஓ, இது முயற்சி இது. ஓகே. இப்போ இது அப்போ அடுத்தது பார்க்கலாமா நம்ம? ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு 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 விஷயம் வச்சிருக்கிறீங்க. ஓகே.
இது ஒரு வில்லேஜில் உட்காந்து பேசுறது அந்த ஒரு
ஆ. ஆ. ம். இயல்பா இயல்பாக ஒரு.
இயல்பாகவே.
ஆனால் இதில் என்னென்னா மற்றதெல்லாம் வர்ணமாக வச்சு ஒரு குடும்பம் மாத்திரம் பிளாக் அண்ட் ஒயிட், அவங்கள அவங்க மேலே ஃபோக்கஸ்.
ஓ அந்த ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக வேண்டி அதான் அந்த ஒயிட் லைன் கொடுத்தாலும் பிரைட்டாக தெரியும்.
ரைட், ஓகே. அவங்களுக்கு மட்டும். ஆ, ஆமாம். நானும் நினச்சேன் அது அதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு. ம். இது விநாயகர்.
இது வந்து காமனாக போட்ட விநாயகரும் ஆஞ்சநேயரும் கும்ப சிவலிங்கத்தை கும்பிடுற மாதிரி
ஆ. ஓ, ஓகே. ஒரு இயல்பு, ஒரு சாதாரண ஒரு, ஆனால் கலர் வர்ணங்கள் வந்து ரொம்ப அட்ராக்டிவான ஒரு வர்ண க கலவையாக இருக்குது.
இயல்பா சாதாரணமான ஒரு டிராயிங்.
ம்.
இதுதான் நினைக்கிறேன். இது சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
ம்.
இது எங்க மாமாங்கம் இருக்கு இல்லையா, மாமாங்க பிள்ளையார், அங்க வந்து சிவலிங்கம் தான் இருக்குது.
ம்ஹும். ஆ. ஆ.
ஆனா அதை வந்து பிள்ளையாராக கும்பிடுறாங்க.
ஓ! ஓ!
அப்ப பேர் வந்து மாமாங்க பிள்ளையார், மாமாங்கீஸ்வரர்னு சொல்றது.
ஆஹா.
ஆனா வளமையா சொல்றது மாமாங்க பிள்ளையார் கோயில்.
ஆ. ஓ! ஓகே.
அப்ப அதுக்காக வேண்டி இந்த பிள்ளையாரும் சிவனுமா சேர்ந்த ஒரு இது பண்ணப்போ
ஆ. ம். வடிவமாக்கிட்டீங்க. ஆனா என்ன காரணம் வந்து இந்த இத வந்து இது சிவலிங்கத்த விநாயகர் ஆக்குனாங்க?
அது என்னன்னு தெரியல.
நான் நினைக்கிறேன் சிவலிங்கம் கூட அப்போ வந்து ஒரு கல்லா இருந்திருக்கலாம்.
சிவலிங்கம் வந்து சுயம்புவா வந்தது, ராமர் வச்சேன்னு சொல்றாங்க.
ஒரு கல். ஆஹா. எல்லாத்துக்கும் கதை ஏத்திர்றாங்க.
அது ஒரு கதை ஒன்று இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
நீ அங்க ஒரு குளமும் ஒன்று இருக்குது.
ஆஹா.
அப்ப அதை வந்து சிவலிங்கத்தை பூஜை செய்யலன்னு சொல்லி லக்ஷ்மணன் அம்பு வைத்து அந்த கங்கையை இழுத்து விட்டான்னு சொல்லி.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்ப அந்த ஆஞ்சநேயரும் பிறகு அதுல ஆஞ்சநேயருக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு சம்பந்தமும் இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அந்த முதல்ல அதுல குளம் இருந்ததாகவும் ஆஞ்சநேயர் வந்து வாழ நினைச்சதாகவும் ஒரு ஸ்டோரி இருக்கு.
ம். ம்.
அப்ப நான் ஆஞ்சநேயரையும் அதில் போட்டேன்.
நல்லா ஜிமிக்கி லேடீஸ் போடுவாங்கல்ல அந்த மாதிரி, அந்த மாதிரியான அலங்காரங்கள் எல்லாம்.
ஆமா ஆமா, அந்த அலங்காரம் எல்லாம் அப்படி.
ஆ. அது மாதிரி தாமரைப்பூ. ஓகே. சரி. ம்.
ஏன்னா குளம் ஒன்று இருக்கு, தாமரை குளம்.
ஆ, தாமரைப்பூ அதே வருது இந்த.
ஆமா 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 கோயில் தான் Mattakkalappu.
அப்ப அந்த மாமாங்கம் கோயில் தான் இது. ஆ, இதுவும் அப்ப ம Mattakkalappu ஓவியம் தான்.
ஓ,
ஆ. ஓகே. ரொம்ப அழகான ஒரு ஓவியம் தான் இதுவும். குழந்தையும் அம்மாவும்.
குழந்தை மாமா
ம்ஹ்ம். கிளிகள் இங்க ரொம்ப உண்டா?
ஓ, கிளிகள் நிறைய இருக்கு.
ஆஹா! ஓகே. அப்ப ஆ.
இங்க எங்கட மரத்திலே இருக்குது நிறைய கிளிகள்.
இப்ப நீங்க சொன்னதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சிருச்சுனாக்கா, நீங்க மட்டக்களப்போடைய ஒரு ஓவியர். இந்த நிலத்துக்கான ஒரு உள்ளூர் ஓவியர்.
ஓ,
ஆ. அந்த அத அந்த அந்த அழகியல வந்து நீங்க பதிவு அ பதிவு பதிவு பண்ணிட்டீங்க இப்ப.
அழைக்கல நான் இதுக்குள்ள
இப்ப இது வந்து கண்ணன் இல்லையா?
ஆமா,
ஆ, கண்ணன். கண்ணனும் தாயார் யசோதாவும் இருக்கிற மாரியான ஒரு மோட்டிஃப். ம்.
இது ஒரு சீரியல் பண்ண நம்ம மதர் அண்ட் சைல்டுன்னு சொல்லிட்டு.
ம். ஆ, ஆ ஓகே. ம். அதுலயும் கிளி இருக்கு.
ஆ கிளினா எதில் போட்டாலும் ஒரு கிளியோடு போட்டுருவோம்.
ம். ம். ம்.
சும்மா காமனாக ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வது.
ம். ம். நல்லா அதான் உங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வர்ணங்கள். ஈர்க்கக்கூடிய வர்ணங்களா வச்சிருக்கிறீங்க. யாருக்கும் நீங்க டீச் பண்ணிட்டு இருக்கீங்களா? பாடங்கள்?
இல்லை, இங்கே அந்த அளவு இல்லை, ஆர்வம் இல்லை.
இல்ல. ஆர்வம் இல்லையா? ஆ.
அதை தெரிஞ்சு கொள்ளுவோம் என்று கூட இல்லை.
ஆ.
கூட வந்து இங்கே வந்து இப்போ இந்த யூனிவர்சிட்டி எல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் இந்த க அழகியல் விட்டு அங்கால போறாங்க.
ஆ. ம். ஓ! ஓகே. அதாவது இது வந்து என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு ஒரு ஆசிரியர், ஒரு மாணவர்கள் அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டத்தில இந்த மாரி நீங்க படிக்க முடியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
அந்த மாதிரியான ஒரு டெடிகேஷனோட ஒரு Art, ஒரு கல்ச்சர் அப்படின்னு படிக்கலாம். அப்பன்னா உங்களுக்கு பிறகு இந்த கலைய கொண்டு வரத்துக்கு அப்படின்னு யாரும் இருக்கிறாங்களா? உங்க மாணவர்கள் யாரும் இல்ல.
யாரும் இல்லை.
ஓகே. இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓவியமா எனக்கு தெரியுது. அதாவது ரொம்ப அழகியல் ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு ஓவியமா தான் எனக்கு தெரியுது. ஆ.
இது மூணு ராஜாக்கள்.
ஜீசஸ் பிறந்ததா?
ஓ, பாலன் பிறந்தது.
ஆஹா.
இது வந்து யோசப் வந்து இது அந்த மூணு ராஜாக்கள் வந்தாங்க.
ம். ஆமா.
அது
ஆ.
ஓகே. ஆனால் இதை பார்க்குறப்போ நமக்கு அந்த விஷயமே தெரியாது.
தெரியாதா?
ஆ, தெரியாது. ஆ.
ஏன்னா அது எங்க நம்ம ஹிந்து இந்த தமிழ் முகத்தை கொண்டு வந்தது.
ஆனால் இந்திய முகத்தை தமிழ் முகத்தில் இருக்கு. தமிழ் முகம், தமிழ் சூழல்.
தமிழ் சூழ தமிழ் க- அந்த இதோட கொண்டு வந்தது.
ஆ, ஆஹா. ஓகே. இது ஆடுகள்.
ஆடுகளாம்
அதான், அதாவது நீங்க வந்து இருக்கிற வரலாற்றை கூட உங்க கற்பனையில வந்து புது புது வகையில அதை வந்து நீங்க கொண்டு வந்துட முடியுது.
அழகியலுக்குள்ள கொண்டு. ஆமா ஆமா ஆமா. இது இங்க வீவிங் கூட இருக்கு Batticaloa வில்.
ஆ, ஆஹா.
அது முஸ்லீம்ஸ் ஏரியாக்குள்ள கூட இருக்கு. அதான் இந்த பெ- நெசவு செய்யறத கொண்டு வந்தேன்.
ஆஹா, ஓகே. ம் ம். நல்லா இருக்கு இது. முஸ்லிம்களிடையே இருக்குது.
ஓ, முஸ்லீம்களுக்குள்ள அந்த கொஞ்சம் வீவிங் இருக்கு. முதல்ல வந்து ஹிந்துஸ்தான் தமிழர்கள் தான் செய்துட்டு இருந்தது.
ம். ம் ம்.
அது அப்படியே மருவி முஸ்லீம்கள்.
என்ன மாதிரி துணியெல்லாம் செய்கிறாங்க அவங்க?
ஆமா, அது சாரி செய்யறாங்க.
என்ன மாதிரி துணியெல்லாம் அவங்க செய்கிறாங்க? செய்கிறாங்களா?
ஓ, ஆஹ் மற்ற சார மாதிரி கைத்தறி.
ஓகே. கைத்தறி இருக்கு. கைத்தறி இருக்கு. ஆஹா, ஓகே. ம். இது நல்ல ஓவியம் இது. மறுபடியும் அது உங்களுடைய மட்டக்களப்புடைய வரலாற்றை தான் காட்டியிருக்கு. இது வந்து வித்தியாசமாக இருக்கு.
நடராஜன்.
நடராஜரா?
ஆமா.
நடராஜர் யாரும் இப்படி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தலைக்கு மேலே ஒரு பெண்ணுடைய கங்கை வந்து பெருசாகவே ஆயிட்டாங்க.
ஓ, அந்த கங்கை சொல்றாங்க. ஆ, பெருசா ஆயிடுச்சு.
பெருசாக குட்டியாக இருக்க வேண்டிய கங்கை பெருசாக இருக்க ஆகிட்டாங்க, ஆக்கிரமிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
அவருடைய கால் எடுத்து வைத்த பாதம் எல்லாமே. இது வந்து ஆம், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, சாதாரண மக்கள் இருக்காங்கல்ல, இயல்பான மக்கள், அந்த மக்களோட நடராஜராக இருக்கு இல்லைங்களா?
ம். ஓ. ஆ. இது சும்மா
இது சாதாரணமான ஒரு குடும்பம்.
குடும்பம்.
ஆ, த- அம்மாவும் குழந்தையும்.
ஆமா. ம்.
ம் குத்து விளக்கு, ஆர்னமெண்ட்ஸ், கிளி, யானை, யானை பொம்மை நினைக்கிறேன்.
ஆ, பொம்மை.
ம். ஒவ்வொரு நாளும்.
ஸ்கெட்ச் நோட்டு.
ஆ, ஓகே.
ஓ, டெய்லி போட்டுருவோம்.
டெய்லி ஏதாவது ஒன்று.
ஓ, ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்ச் போட்டு அதை ஒரு ஸ்கெட்சை போட்டுன்னு சொன்னா அது அப்படியே ரெண்டு மூணு ஸ்கெட்ச் அப்படியே அதை தொ- தொட்டு அப்படியே வந்துடும்.
ஆ ஆ. ஓகே.
பிறகு ரஃபாக போட்டு வச்சுட்டு பிறகு ஒரு செய்யும் போது அது கொஞ்சம் ஃபேராக போட்டு கலர்.
ம். அதுவும் கண்ணன் மோட்டிவ்னு நினைக்கிறேன்.
ஓ,
இது கண்ணனா? த- ஆ, யசோதா கண்ணன் நினைக்கிறேன். குழந்தையும் அம்மாவும். ஸோ அது எனக்கு இந்த Mattakkalappu பற்றி அந்த ஒரு விஷயம் சொன்னீங்களா, அது ரொம்ப பிரம்மாண்டமான, ஆ ஆமாம், பிரம்மாண்டமான ஒரு கான்செப்ட் முழுசாக ஒரு ஓவியத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறீங்க.
இது
ம். இதுவும் அம்மா குழந்தை தான்.
இதுவும் மகாராஜா.
ஆ, அம்மா குழந்தை. ரெண்டே வர்ணங்கள், மூணு வர்ணங்கள், ஆ, நாலு இருக்கிற வெள்ளை, கருப்பு, ஆரஞ்சு, சிகப்பு, நாலு வர்ணங்களில் ஒரு ஓவியமாக அமைஞ்சிருக்கு.
மூணு வந்து. ஆமாம், சிவப்பு.
இது எதை என்ன பொருளில் செய்கிறது? இந்த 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 கலர், இந்த வர்ணம்.
இது வந்து ஃபேப்ரிக் கலர் தான் அந்த அக்ராலிக்
ஆ, ஓகே. பெயிண்ட் பண்ணுறதுக்குன்னு உள்ளதா?
பெயிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆ, ஓகே. ம்.
இந்த இந்த மாதிரி தோரணங்களை இந்த கட்டுவாங்க.
காளியா? ஆ ஆ ஓகே. ஒரு தோரணங்களை அங்கே நீங்கள் ஓகே, அதையே இங்கே பிக்சரைஸ் பண்ணிட்டீங்க.
ஓ இது வந்து இங்க பக்கம் அம்மன் கோயில் திறந்தவொடனே மடிப்பிச்சை எடுப்பாங்க.
ம் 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 ம்
ஒவ்வொரு வீடு வீடாக போய் இது அவங்க முந்தானியை பிடிச்சி அதில் நெல் அரிசி போடுவாங்க பெண்களுக்கு.
ஆ ம் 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 ம்
அப்புறம் அதை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வருவாங்க.
ஐ சி.
நேர்த்தி கடன் வச்சு மடிப்பிச்சை எடுக்கிறது, அதை வச்சு செய்யல.
ஆ ஓகே.
இந்த மடிப்பிச்சை போடுற முந்தானியில் அதுதான்
ம் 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 நல்லாயிருக்கு. இப்போ வா வாழ்வியல் சடங்குகள், சடங்கு முறைகளை நீங்கள் ஓவியமாக ஆக்கியிருக்கிறீங்க.
மாதிரி சடங்குகளோ
ம். ஸோ மாமாங்க பிள்ளையாரா?
மாமாங்க அப்படியே.
ஆ அதே மாதிரி தான் தோரணங்கள்.
அதுக்கு பின்ன இது வந்து தோரணம், இது குருத்து தோரணம்.
ஆ ஆ குருத்து தோரணம். இது நம்ம பார்த்துருக்குறோம், நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்குள்ளேயே பாருங்கள் எந்த அளவுக்கான ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு இப்போ ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
என்ன அந்த செய்துட்டு போக எழுமா மேலே வராது, டிசைன்ஸ் போட்டுட்டு இருக்கிறது தொடு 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 இன்னும் அழகாக்கணும் அழகாக்கணும்
ஆ இன்னும் அழகாக்கணும், அழகா. அது இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
சிம்பிளாக இருக்கும்.
ம் ம் இதுவும் அதே மாமங்க பிள்ளையார்.
இதே மாதிரி இது இது நம்ம சிவலிங்கத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி கூட பிடிச்சி தும்பிக்கையில கூட பிடிச்சிட்டு அப்படி.
ஆ ஆ ம் அதான் ஒரு ஓவியருடைய கற்பனையில் தான் வந்து கடவுள் உருவாக்கப்படுறார்.
இது ஒரு ஓ இது ஒரு சீரியல் பிள்ளையார நினைச்சோடனே அப்படியே போட்டுட்டு போகிறது. ஒரு அஞ்சாறு படம் போட்டுருவேன்.
ம் ம் ம்
இது அது இந்த பத்திரகாளிக்குள்ளார செய்யறது.
ஆ
இது பத்திரகாளிக்குரிய இயந்திரம் வந்து
ஆ இங்கே இருக்கா? இது வந்து யார் இந்த வழக்கில் செய்கிறது? இந்த சாமியார்.
வழக்கில் முதல் வந்து பிரபலமாக இருந்தது கழுதாவிளை.
ஆ ஆ
கழுதாவிளையில அந்த கூட இருக்கு. இப்போ வந்து கழுதாவிளைக்கு ஒலுவில்ன்ற இடத்துல செய்கிறாங்க.
ஓ ஓகே.
அது இப்போ பலிக்கிறதுல அவங்க சும்மா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது.
ம் இந்த மாதிரியான சக்கரங்கள்லாம் போட்டு வச்சுக்கிறது அவங்க.
அவங்க நிலத்தில் கீறுவாங்க.
ஆ
நிலத்தில் கீறி அந்த கும்பம் வச்சு தேங்காய் உடைச்சி.
ம் ம்
இதில் நான் சொன்னேன், இந்த அவருக்கு மந்திரம் செய்தால் அதை அவருக்குள்ள இருக்கிற அந்த ஆவியை எடுக்கிறதுக்கு தேங்காயில் விளக்கு வச்சு கோழி பலி கொடுக்கறது அவரை வச்சு.
ம் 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 ஐ சி. ஆ
அது எனக்கு ஒரு கிடைச்சது ஒரு புக் வந்து அதில் வந்து செய்தேன்.
ஆ அதை வச்சுட்டு நீங்கள் அது பண்ணிடுறீங்க. ஓகே. இன்னும் இருக்குது இந்த வழக்கம், இன்னும் இருக்குது இந்த வழக்கம்.
இது பர்டிகுலர் Batticaloa. ஆ இந்த வழக்கம் இன்னும் தொன்மையான வழக்கம்.
இது தொன்மையான வழக்கமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ தொன்மையான வழக்கமாக இருக்கலாம்.
அது இன்னும் செய்கிறாங்க.
ம்
நீ இன்னும் பிற வீட்டில் எதுவும் பிரச்சனை வீட்டை காவல் பண்ணுறேன்னு சொல்லி வந்து தேங்காயெல்லாம் உடைச்சி எல்லாம் பண்ணி இது.
ம்
அப்போ நான் சரி எவ்வளோ சொல்கிறேன், ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் ஸ்டேஷன்னா காட்
<laughs> ரொம்ப ஆமாம்.
இல்லையா?
இந்த மாதிரி சொன்னாக்கா அவங்களுக்கு எடுபடுமான்னு தெரியாது.
ஓ
யமராஜா.
ஆமாம். இப்போ இதுக்கும் அவருக்கு விடங்களுக்கு பொம்மை செய்து இளநி வச்சு பூஜை பண்ணி அந்த யாருக்கு மந்திரம் வச்சிருக்கிறாங்களோ அவங்கள இது
ம். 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 இது வந்து இதுக்கும் பு புத்தகத்துலேருந்து எடுத்தீங்களா?
என்ன புத்தகம் எடுத்தது
ம். இந்த இல்லஸ்ட்ரேஷன் வந்து அவங்க சொல்லியிருக்க விவரங்கள்லேருந்து நீங்கள் அதை ஆ ஆ ஆ.
அந்த விவரம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மந்திரம் எல்லாம் அதே மந்திரங்களை எழுதுவாங்க.
ம். ம்.
நல்லது செய்யறேன்னு சொன்னா என்னுடைய பேரை நேராக எழுதுறது, பின்ன கெடுதல் செய்யணும்னா என்னுடைய பேரை தலைகீழ எழுதுவாங்க.
ஆ. அப்படியா? அவங்க அந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணி வச்சுட்டு நம்மள அப்படியே யோசிக்க வச்சுருவாங்க.
பண்ணி யோசிக்க வைக்கிறது.
இதுவும் மந்திரவாதிகள் பயன்படுத்துறதுனா?
ஓ ஆமாம்,
இல்லை இது கோயிலில் பயன்படுத்துறதா? ம். ஓகே.
இது மயான காளி காளிக்கு செய்கிற மந்திரமா?
இங்கேயே மயானத்துக்கெலாம் போவாங்களா பண்ணி ஏதாவது செய்கிறது? மயான காளி வழிபாடு?
இல்லை, அப்படி இல்லை.
இல்லை. ம். ஓகே.
இது அந்த மயானத்தை காட்டும், எலும்பு வந்து மனுஷன் பற்ற வைக்கிறது அதெல்லாம்.
ம். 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 ஆமாம். ம்.
இது ஆஞ்சநேயருக்குள்ளால செய்கிறது
ஆஞ்சநேயர் மந்திரம்.
மந்திரம்.
ஆனால் இது எல்லாமே கெடுதல் செய்கிறதுக்காக உள்ளது தானே?
ஓ, கெடுதல் செய்யறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இப்போ எனக்கு வந்து ஆஞ்சநேயருக்குள்ளால ஒருத்தன் கெடுதல் செய்திருந்தா அந்த ஆஞ்சநேயர் குள்ளால இருந்து அதை எடுக்கிறது,
ம். ம். ஓ, ஓகே. அந் அந்த சக்தி வந்து நல்ல சக்தி வந்து அதை எடுத்துரும்.
அந்த எடுத்துறது. ஆமாம்,
ம்.
இது வந்து பிள்ளையார்.
ம். படம் நல்லா இருக்கு. ம். மீனா இருக்கே.
ஓ, இது பாடு மீன்.
ஆ.
இது அந்த மதுபானி ஸ்டைல் இருக்கு இந்தியாவில், அந்த ஸ்டைலில் செய்யல.
ப ஆஹா ஆஹா. பாடு மீன். ஆ. எதனால் அதை பாடு மீன்னு சொல்கிறீங்க?
பாடு மீன் வந்து ஆமாம், நைட்டில் அது ஒரு டியூன் ஒன்று கேட்கும்.
பாடுமா? ஆ.
பௌர்ணமி நாளில் அந்த நாளிலிருந்து
ஆ.
அந்த பிரிட்ஜ் இருக்குது, பிரிட்ஜு அடியில் அந்த கல்லடி கல்லடி ஆ அதுலேருந்து அந்த ஒரு சத்தம் ஒன்று நான் பௌர்ணமி நாளையில் கேட்கணும்.
ம். அங்கே பார்த்தோம் முதல்ல, அந்த கோட்டையிலேருந்து வந்தோமே. ஆ. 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 அந்த ஒரு குறிப்பிட்ட மீன் தான் அது செய்யுமா?
குறிப்பிட்ட மீனுன்னு சொல்கிறாங்க. அது வந்து சிலர் சொல்கிறாங்க அது வந்து அந்த ஊரி இருக்குது, அது ஒரு சத்தம் போடுதுன்னு சொல்லி.
ஆ. ஒளி.
இந்த மாதிரி சரியான இது பண்ணலை.
ஆஹா.
ஆனா ஒரு மித்தாலஜி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் சுத்தி.
அப்போ பா ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ம்.
அப்போ இந்த போட்டில் போய் நின்று அந்த கம்பவுண்டை கீழே வச்சு கேட்டால் காதில் கேட்குமான்னு சொல்லுவாங்க அந்த நாடையில்.
ஆஹா. ஆ ஓகே.
அப்போ இங்கே முதல்ல ஃபாதர் இருந்தவர்.
ம்.
அப்புறம் அவர் அதை டேப் பண்ணினார், அந்த வாய்ஸை ஏதோ இது பண்ணி.
ம். ம்.
அப்புறம் அதோட சரி, அதுக்கப்புறம் அதை யாருமே ரிசர்ச் பண்ணியும் இல்லை, அதோட விட்டாச்சு.
விட்டுருவாங்க. இந்த மாதிரி மித்தை நம்ப விரும்புவாங்க ஆனா இல்லைங்களா?
வருவாங்க, அது என்னதான் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு தரம் அதை முன்னெடுக்கிறது இல்லை.
ஆ. ஆ. ம். ஆ.
இப்போ வெளிநாடுகள்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி கிண்டி கிளறி கிண்டி கிளறி எடுத்துடுவாங்க.
அந்த மித்தை உடைச்சிருப்பாங்க இந்நேரத்துக்கு. ஆ. நமக்கு அந்த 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 புராண கதையோட வாழ தான் விரும்புகிற ஒரு சமூகமாக இருக்கிறோம் நம்ம.
ஆமாம் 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 ஆமாம்
அதை ஏற்றுக்கிட்டு வாழ விரும்புகிறோம். ம். அப்போ நமக்கு இந்த மாதிரியான வடிவங்கள்லாம் உருவாகுது கற்பனைக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
கற்பனைக்கு ஒரு தேவை இருக்குது இல்லையா? ம்.
இனி அதோட வந்து அந்த பாடு மீன் என்று சொல்லி பிறகு சுவாமி விபுலானந்தர் அதுக்கு நீரற மகளிர் என்று சொல்லி பேர் கொடுத்தார், பாடுறாங்கன்னு சொல்லி.
ம். ம். <laughs>
பிறகு அதுதான் மேமைடா, எதுக்காக வேண்டி சுவாமி விபுலானந்தர் அதுக்கு நீரற மகளிர் என்று பேர் கொடுத்தார், அதை பற்றியும் ஒருத்தருக்கும் அதை ரிசர்ச் பண்ணி பண்ணலை.
ம். ஆ. பண்ணலை. ம். ம்.
அப்புறம் இங்க ஒருத்தர் இருந்தார், பிரின்ஸ் காசிநாதன்.
ம். ம்.
அவர் அதை பற்றி எழுதி அப்போ அவர் சொன்னார் மேமைடுக்கு இந்த மீனுக்கு ஒரு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் அதை இது பண்ணினார்.
ம். ஆ. அத தகர்த்துட்டாரு.
ஆமாம் ஆமாம். இது வந்து துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு போட்டேன்.
ஆ. ஆ. ஓகே. இது இன்னொரு மந்திரமா அது? ம்.
இல்லை இல்லை, இது முருகன் மந்திரம்.
ம். ம். ஓகே. சரவண பவா. ஆ.
அப்போ இங்கே நான் வந்து முருகன் பேர்கள் அதெல்லாம் சுற்றி சுற்றி எழுதிட்டு வந்தேன்.
ம். ம்.
இது ஒரு சீரியல் பண்ணேன்,
ம். எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது.
பிளாக் அண்ட் ஒயிட்ல.
ம்.
இதுவும் பாடு மீன்.
பாடு மீன். ஆ.
ஆமாம் ஆமாம்.
மட்டக்களப்பில் உள்ள பல்வேறு விஷயங்கள், அதோடு சேர்த்து அந்த புராணங்கள், அதையும் உங்களுடைய இதில் வந்துருச்சு. நண்டு, இது ரொம்ப ரிச்சாக இருக்குது. இது கடல் ஆம், உயிரினங்கள்.
இது வந்து ஜெலிஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுங்க நிறைய வரும் ஆற்றுல.
ம்.
ஆமையும் இருக்குது, நண்டு இருக்குது, அதெல்லாம் இந்த அமுதலையும் இருக்குது.
ஆ. ம். முதலையும் இருக்காமே.
அது இப்போ வந்தது.
<laughs> ஆ.
இது பிள்ளையார். இதுவும் இந்த பிள்ளையார் சுற்றி வர பிள்ளையார் பேர்கள் அதெல்லாம்.
ம். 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 அதுக்குள்ளேயே எழுதுறது வந்து பெரிய கஷ்டம்தான். குட்டி குட்டியாக நீங்கள் எழுதணும். எல்லா விநாயகரோட பேர் எல்லாமே இருக்கா அதில்?
ஆமாம்.
ம்.
இது எங்களோட பறை,
ம்.
கூத்து கடிக்கிற பறை.
ரொம்ப நல்லா இருக்கு. அது பின்னாடி ஒரு மன்னர்கள் ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இருக்காங்க.
ஓ, அது கூ இது கூத்தாடுறாங்க ரெண்டு பேரும்.
ம். ஆ. ஓ ஓகே. ம்.
இது வந்து சடங்கு, கோயில், மாரியம்மன் கோயில் சடங்கு.
ம். ம்.
இங்கே வந்து அந்த சிலை இருக்காது, ஒரு முகத்தை மட்டும் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க.
ம். ஓ!
கும்பத்தில் தலை மட்டும் இருக்கும்.
தலை மட்டும் இருக்குமா? ம்.
அது கொண்டே அது
பார்த்துருக்கேன் அந்த மாதிரி நான். ம்.
இப்போ அதை போய் சிலை வைக்க தொடங்கிட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா அந்த
ம்.
பழைய இந்த ட்ரெடிஷனல் ஐயர் மாதிரியும் இப்போ அந்த பிராமணர் கட்டுற மாதிரி பஞ்ச கச்சம் கட்டி அந்த தலப்பா வச்சு அப்படி அவங்களும் தங்களை அந்த இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம- ம். அப்ப உங்களுடைய ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறது இப்ப இப்ப வந்து கேள்விக்குறியாயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம், விலகி விலகி இது அப்படியே உள்ளுக்கு வருது.
விலகி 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 வருது. ம்.
முதல்லலாம் அப்படி கிடையாது, மாற்றமா.
பண்பாட்டு மாற்றம். பி- பிற பண்பாட்டோட தாக்கம் ஏற்பட்டு உங்களோட இயல்பான பண்பாடு மறைஞ்சு காலப்போக்கில் அப்படியே குறையுது.
ஆமாம், பண்பாட ஆமாம், அப்படியே போய் அதுலேயே அந்த
அதை மீட்டெடுக்கவும் இங்கே யாரும் ஆ
ஆரிய இது அதுக்குள்ள வந்துட்டு.
ஆ வந்துருச்சு. ஆ. அது பெரிய இழப்பு இல்லையா உங்களுக்கு?
முதலெல்லாம் வந்து பெரிய ஒரு இழப்பு.
ஆ.
நீ அதை ஒன்றும் செய்யலை. அது என்னடா சாதனைக்கு ஐயர்ண்டா பெரிய ஒரு இது மாதிரி, ஐ பிராமண ஐயர்ன்னு சொன்னா அவர் சொல்றதை கேட்குற மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ இவங்க எப்படி நின்றாங்கன்னா கொஞ்சம் நம்ப மாட்டாங்க. அந்த நாளையில வந்து மீசை வச்சிருப்பாங்க, இவ்வளோத்துக்கு தான் வேஷ்டியும் கட்டியிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ வந்து பஞ்சக்கச்சம் வச்சு அந்த இதெல்லாம் போட்டு தலைப்பாதான் வச்சு அந்த வேஷத்தை மாற்றி கொண்டாங்க.
ம். தங்களோட வேஷத்தை மாற்றிக்கிட்டாங்களா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் மாற்றிக்கிற ஒரு முயற்சிக்கு வந்துடுறாங்க. இதுவும் கூத்து தானே?
இது வந்து சாட்டை அடிக்கிறது.
ஆஹா.
இந்த சாமி ஆடிட்டு வரவங்க அடிப்பாங்க சாட்டையால்.
ம். ஆ. ஆ.
அப்போ கோழியும் பலி கொடுக்குறது.
ஓ.
இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிரு, இந்த பலி கொடுக்கறத அரசாங்கமே நித்தாட்டிட்டு, அதுவும் போராடி நித்தாட்டினாங்க.
ம். ம். ஓ! அது இருந்ததா சாட்டை?
இருந்ததோ
ஆஹா. ஓகே.
இது ஒரு ஸ்டைலில் கொஞ்சம் பண்ணினேன்.
ம். இது ரொம்ப அழகா இருக்கு இது. ரொம்ப அழகாவே இருக்கு. ம். ம். அ- அதாவது அந்த வர்ண கலவைகள் வந்து மூணு நாலு வர்ணங்கள் தான்னாலும் மூன்று வர்ணங்கள் தான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்பயும் அழகான ஒரு டிசைன் இது. உங்களுடைய அந்த ஓவியங்கள் எல்லாமே பார்க்கும்போது ஆம், இந்த மட்டக்களப்பு அப்படிங்கிற அந்த இந்த பகுதியை வந்து அது பிரதிபலிக்குது.
ஆ
எனக்கு உள்ள ஒரே ஒரு ஆதங்கம் என்ன, இந்த கலையை வந்து யாராவது கொண்டுட்டு வந்தாங்கனாக்கா ஆ, திரும்ப ஆ.
எனக்கு சரியான கவலை இல்லை, இவ்வளவு இருக்குது மூளையில், அது ஒருவருக்கும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் இருக்குதேன்னு சொல்லி எவ்வளவோ இது பண்ணி பார்த்தேன்.
ஆ. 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 ம்.
இந்த மியூசிக்கோட காலேஜில் படிக்கிற கொஞ்சம் பிள்ளைகிட்ட கொடுத்தேன், வாங்க நான் சொல்லி காசும் தர வேணாம், நான் சொல்லித்தான் உங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் சரி, இதை வாரது சர்டிஃபிகேட் பண்ணி நீ இதுக்கெல்லாம் கொஞ்சம் க்ரியேட்டிவ் மைண்டும் வேணும்.
ம். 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 ம்.
இப்போ படம் பார்த்து கதை சொல்கிறதுக்கு க்ரியேட்டிவ் வேண்டியது, ஏதோ ஒன்று கிரியேட் போட்டு அதுக்கு ஒரு கதை சொன்னா முடிஞ்சுது.
ம். முடிஞ்சது. ஆமாம். ம்.
அந்த மெத்தடை இங்கே கொண்டு வந்தேன்.
இப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் வருங்காலத்தில் இப்போ பல்கலைக்கழகங்களில் அந்த பாடத்தை வந்து நேரடியாக வந்து படித்துக்கொள்கிற அளவுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால், அல்லது பட்டறைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு இப்போ வெளிநாடுகள் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி அட்டாலியன்னு சொல்கிறோமே அந்த மாதிரியான கூடங்கள் வந்து விசிட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பிரபலப்படுத்தினா இதுக்கு மேலே ஆர்வம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் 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 ஆ
ம். ஏன்னா இப்போ சமூக சூழலும் இருக்குல்ல, அது கூட அந்த தாக்கத்துக்கு காரணமாக இருக்கலாம்.
ஆ இல்லை இல்லை அது அது மாதிரி அங்கே கற்பித்து கொடுக்க ஆசிரியர்களுக்கும் வந்தாச்சு, சம்பளம் வந்துட்டு போதும்.
ம். ம். ம்.
அதை தங்களை வளர்த்து கொண்டு புதுசாக கொண்டு போவோம்னு சொல்லி சிந்திக்கிறது கொஞ்சம் குறைவு.
ம். நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்வோம் தோழர். ஆ, நம்ம எல்லாரும் முயற்சி செய்வோம். உங்களுடைய இந்த பேட்டி நான் நினைக்கிறேன் உங்களுடைய கலை மட்டக்களப்பு கலையை வந்து நல்லா பிரதிபலிச்சிருக்கு. இந்த எல்லா தகவல் நீங்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு தமிழ் மரபு அறக்கட்டளை சார்பாக நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கின்றோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, நன்றி.